எலான் மஸ்க்கு தொடக்கம் எல்லாரும் வாழ்த்தும் போது யார் அந்த புஜஸ் அப்படின்னு தேடி பார்த்ததுல சில இலக்கங்கள் மட்டுமே எனக்கு நினைவில் நின்றது அது என்ன இலக்கங்கள் அப்படின்னா ஏழு பதினெட்டு பதினொன்று மூன்று ஐம்பத்தெட்டு என்ற இலக்கங்கள் ஏன் இந்த இலக்கங்கள் மட்டும் நினைவில் இருக்குது அப்படின்னா அந்த இலக்கங்கள் சதுரங்க மேதை குகேசுக்கு மட்டுமே சொந்தமானது அப்படின்னு சொல்லலாம் ஏழு வயதுல விளையாட ஆரம்பிச்சிருக்கிறாரு செஸ் அதுக்கு பிறகு பதினோரு வருஷ போராட்டம் பதினோரு வருட போராட்டம் அப்படிங்கிறத தாண்டி முயற்சி பயிற்சி உழைப்பு இப்படின்னே சொல்லலாம் பதினோரு வருடம் கழித்து பதினெட்டு வயசுல எப்படியாவது உலக செம்பியன்ஷிப் ஆகிரணும் அப்படிங்கிற இலக்கோடு பயணிக்கிறாரு பதினெட்டாவது வயசுல சிங்கப்பூரில் வச்சு நடந்த இந்த உலக செஸ் சாம்பியன் போட்டியில் பங்கு பெற்றாரு அந்த போட்டியில் மூன்று மணி நேர போராட்டத்துக்கு பிறகு ஐம்பத்தெட்டாவது எட்டாவது நகர்வுல வெற்றியை பதிவு செய்திருக்கிறார் இந்த இலக்கங்களை வெறும் இலக்கங்களாக பார்க்க முடியாது இந்த இலக்கங்கள் தான் இன்னொரு பக்கம் வியப்பா பார்க்க வைக்குது அப்படிங்கறதான் உண்மையான விஷயம்